வணக்கம். அஹ் sarakondrai சரக்கொன்றையில் வந்து ஒரு ரசம் வச்சுருக்கோம். எனக்கு இதை பற்றின ஒரு புரிதல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீப காலமாக தான் தெரிய வந்தது. நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின புளி அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிய வந்தது. ஸோ இதில் நம்ம என்ன பண்ணலாம், புளின்னும் போது நமக்கு ரசம் தான் ஃபஸ்ட்டு அப்படிங்கிறதுல இதில் வந்து ஒரு ரசம் வந்து பண்ணியிருக்கோம். இதோட தன்மை, புளிப்பு தன்மை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆஹ் புளியை காட்டிலும் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஆனால் அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு புளிக்கான ஃப்ளேவர் கிடைக்குது நமக்கு. ஸோ எப்பவும் பண்ணுற மாதிரியான ரசமாக தான் இதில் வந்து பண்ணியிருக்கிறோம். இதில் எனக்கு என்னோட புரிதலில் வந்து சீக்கிரமாக கெட்டு போகுது, ரொம்ப நாள் வந்து இருப்பு இல்லை, இதில் சீக்கிரமாக கெட்டு போகுது. ஆஹ் நம்மளோட எல்லா டாக்டர்ஸ் கிட்ட, எல்லா நம்ம டயபெட்டாலஜிஸ்ட் ஆகட்டும், பிபி பேஷண்ட்ஸ் யார் பண்ணணும்னா நமக்கு டாக்டர் சொல்கிறது புளியை குறைங்க, புளியை குறைங்க அப்படின்போது. ஸோ அதனால எனக்கு கண்டிப்பாக இதை நம்ம எடுக்கும்போது நமக்கு இதோட புளிப்பு தன்மை கம்மியாக இருக்கும்போது நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால இதை வந்து நான் சஜஸ்ட் பண்ணுறேன். sarakondrai புளியில் பண்ண ரசம். ஆஹ் உங்களுக்கு இது மாதிரியான இன்னும் வித்தியாசமான காய்கறிகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னோட எண் double eight three eight six two nine six zero nine, Malathi Gangadharan.